Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் திருநெல்வேலி ஸ்பெஷல் கூட்டாஞ்சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த உலக்கில் மூணு உலக்கு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இது நூறு உலக்கு. நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை கொஞ்சமாக மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். துவரம்பருப்பை வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த உலக்கில் ஒரு உலக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா தண்ணியில் ஊற போட்டு கழுவி எடுத்துருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். அரிசியை குக்கரில் அடியில் சேர்த்துட்டு நறுக்கின காயை ஒன்றா சேர்த்துக்கலாம். நறுக்கின கேரட்டு, நறுக்கின முள்ளங்கி, ஒரு மூணு பச்சை மிளகாயை லேசாக கீறி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். வாழைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு அரிசி கழுவுன தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். நறுக்கின தக்காளி பழம், வெங்காயம், சின்ன வெங்காயம் உரிச்சது, பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது, இதையும் சேர்த்துக்கலாம். நறுக்குன மாங்காய், நறுக்குன முருங்கைக்காய், சாம்பார் பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். அரிசி எல்லா காயும் குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம முங்குற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை அடுப்பில் வச்சாச்சு. குக்கரை மூடி வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்டு வந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை கழுவி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இந்த ஹீட்லேயே முருங்கைக்கீரை வெந்துடும்.
கூட்டாஞ்சோறு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஆறே ஆறு மிளகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம், பெருங்காயத்தூள். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்குனது, சின்ன வெங்காயம் பத்து நறுக்குனது, இதையும் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். வேக வச்ச பருப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். வேக வச்ச காயோட இந்த நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தாளிச்சதை சாதத்தோடு சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நறுக்குனா மல்லிச்செடி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா கொதி வருது. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி கிளறி கொடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற காயை வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. சுவையான கூட்டாஞ்சோறு ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.